Trichy யில் pothys நிறுவனத்தின் 2 இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து நேரலையில் இணைந்திருக்கும் செய்தியாளர் இளவரசனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் இளவரசன், Trichy யில் pothys நிறுவனத்தின் 2 இடங்களிலும் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்தான முழு விவரங்கள்.
கண்டிப்பா சாருலதா, Trichy மாநகரில் 2 இடங்களில் வந்து pothys நிறுவனத்தின் ஜவுளி கடை மற்றும் நகைக்கடை வந்து இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தற்பொழுது வருமான வரி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நாம் இருக்கும் இடம் வந்து Trichy தெப்பக்குளம் pothys நிறுவன ஜவுளி கடை பகுதியில் தான் இருக்கோம். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் தற்பொழுது இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது நாடு முழுவதும் உள்ள pothys நிறுவனங்களுடைய உரிமையாளர் மற்றும் அவங்களுடைய நிறுவனங்களில் வந்து வருமான வரித்துறையினர் சோதனை நடந்து வருகிறது. அந்த வகையில் Trichy தெப்பக்குளம் பகுதியில் உள்ள pothys நிறுவனத்தில் 10க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நான் இந்த தெப்பக்குளம் பகுதியில் உள்ள அந்த ஜவுளி நிறுவனம் வந்து மிக பிரபலமான தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கு. இந்த பகுதியில் இருக்கிற இதில் தான் வந்து இப்போ வருமான வரித்துறையினர் வந்து சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு உள்ளே வரும் பணியாளர்கள் அனைவரையும் வந்து அவர்கள் செல்போன் மற்றும் அவர்களுடைய உடைமைகளை வாங்கி வைத்துக் கொண்டு பின்வழியாக அனுமதிக்கப்படுகின்றனர். அதே சமயத்தில் வந்து பொதுமக்கள் யாரும் வாடிக்கையாளர்கள் வந்து ஜவுளி எடுப்பதற்காக அங்கு காத்திருக்கும் நிலையில் வந்து அவர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. இதே போல தெப்பக்குளம் மலைக்கோட்டை NSB சாலை பகுதியில் உள்ள சொர்ணமகால் pothys சொர்ணமலா மகால் பகுதியிலும் வந்து பணியாளர்கள் உள்ளே வந்து செல்போன் மற்றும் உடைமைகளை வாங்கி வைத்துக் கொண்டு பணியாளர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் வாடிக்கையாளர்கள் யாரையும் வந்து இதுவரை உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து இந்த பகுதியில் நாம் இருக்கோம். அம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்க? இப்ப ஜவுளி கடையில் துணி வாங்க வந்தீங்களா? எப்படி இருக்கு? எங்க இருந்து வரீங்க? வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து துணி வாங்குவதற்காக காத்திருந்தனர். அவர்கள் ஏமாற்றத்துடன் செல்லும் நிலையில. மேடம், நீங்க எங்க இருந்து வரீங்க? ஜவுளி கடையில் துணி வாங்க வந்தீங்களா? எதுக்கு வந்திருக்கீங்க?
ஜவுளி வாங்க தான் சார் வந்திருக்கோம். ஆ,
சரி, ஏன் கடை பூட்டிருக்க என்னன்னு தெரியுமா?
இல்லை சார், எப்போவுமே 10 மணிக்கு தான் திறப்பாங்க. அதனால் அந்த டைமுக்கு வந்திருக்கோம். ஆ, okay sir, thank you.
அதாவது வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து வந்து இந்த வழக்கம் போல கடை வந்து 10 மணிக்கு இயங்கும் என்பதால் தொடர்ந்து இந்த பகுதியில் காத்திருக்காங்க. ஆனால் கடைகள் வந்து இதுவரை திறக்கப்படாதால் அவர்கள் வாடிக்கையாளர் ஏமாந்து செல்லும் நிலையில தொடர்ந்து இந்த மலைக்கோட்டை பகுதியில் வந்து நகைக்கடை, அதாவது சொர்ணமகால் பகுதியிலும் வந்து இதே நிலைமை தான் நீடிக்கிறது. இன்று வந்து நகை ஒரு பவுன் வந்து 82,000 விற்கப்படும் நிலையில் வந்து பல்வேறு சீட்டு மற்றும் நகை ஏல சீட்டு மற்றும் நகை எடுப்பதற்காக அந்த நகைக்கடை pothys சொர்ணமகால் நகைக்கடையிலும் காத்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த நம்ம ஒளிப்பதிவு அந்த கணேஷ்குமார் இந்த பகுதியில் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதை வந்து சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அந்த முன்வாசல் பிரதான வாசலை வந்து பூட்டி உள்ளே வந்து சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். pothys நிறுவனத்தில் வரி வைப்பு செய்யப்பட்டுள்ளதா அல்லது வேறு ஏதாவது என்பது குறித்து பல்வேறு ஆவணங்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிளைகளில் வந்து சோதனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வந்து தற்பொழுது pothys நிறுவனம் ஜவுளி கடையில் வந்து இந்த சோதனை ஈடுபட்டிருக்கிறது. இந்த பிரதான முன்வாசல் வந்து மூடப்பட்டு மூடப்பட்டு உள்ளதால் இதாக இருக்காங்க. இந்த வகையில் வந்து நம்மளோட ஆட்டோ ஓட்டுநர்கள் நம்ம இருக்காங்க. ஏன்னா pothys நிறுவனத்துக்கு நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க. அவங்கள ஏற்றி விடுவது இறக்கி விடுவது இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம், ஐயா இந்த இங்கே என்ன நடக்கிறது, pothys நிறுவனத்தில் இப்போ வருமான வரி சோதனை நடைபெற்றிருக்கு, உங்களுக்கு இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா?
இல்லை சார், அவங்க கணக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. விலை கம்மியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு சவாரி ஒன்றும் வராமல் இருக்குது, அவ்வளோதான். கடை திறந்தா நமக்கு சவாரி, இதை நம்பி தான் வாழ்வாதாரமே இருக்குது. அதனால் அவங்க கரெக்டு கணக்கு கரெக்டாக வச்சு எல்லாத்தையும் கரெக்டாக செய்கிறாங்க சார். Thank you sir.
மிக்க நன்றி. அதாவது ஒரு புறம் வந்து பணியாளர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டாலும் மறுபுறம் வந்து வாடிக்கையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதே சமயத்தில் இந்த pothys நிறுவனத்துக்கு வரும் வாடிக்கையாளர் நம்பி ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து தங்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர் வாடிக்கையாளர் வரவில்லைன்னு அவர்களும் பாதிப்படைந்துள்ள நிலையில தொடர்ந்து இந்த சோதனை வந்து திருச்சியில வந்து 2 இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. சாரிலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.